ஜூன் பத்தொன்பது. நான்காம் ஆண்டில் Penguin. இயக்குனர் ஈஸ்வர் கார்த்திக்கின் அறிமுகப்படமாய் கீர்த்தி சுரேஷின் நடிப்பில் வெளியானது இதே நாளில் இரண்டாயிரத்தி இருபதில். கார்த்திக் பழனியின் அற்புத ஒளிப்பதிவும் சந்தோஷ் நாராயணன் பின்னணி இசையும் பெரிதும் பேசப்பட்டது. வித்தியாச மிஸ்ட்ரி த்ரில்லர் திரைப்படமாய் வெளியாகி இன்று நான்காம் ஆண்டில் பயணிக்கிறது படக்குழு. வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இந்நாளில் வெளியான திரைப்படங்கள்: ஸ்ரீநாத் இயக்கத்தில் Danielbalaji, Nithinsathya நடிப்பில் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாய் வெளியானது Muthirai இதே நாளில் இரண்டாயிரத்தி ஒன்பதில். சரவணராஜன் இயக்கத்தில் Jai, Swathireddy நடிப்பில் வெளியான Vadacurry இரண்டாயிரத்தி பதினான்கிலும், யுவராஜ் தயாளன் இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் மாறுபட்ட காலகட்ட திரைப்படமாய் வெளியான Eli இரண்டாயிரத்தி பதினைந்திலும் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. திரை தேவதை Kajalaggarwal பிறந்த நாள். இரண்டாயிரத்தி நான்கில் ஹிந்தியில் அறிமுகம் என்றாலும் தெலுங்கில் பெரும் வெற்றியை தந்தது இவருக்கு மகதீரா. தொடர்ந்து பல வெற்றி படங்களை தந்து தமிழில் நான் மகானல்ல, மாற்றான், துப்பாக்கி, மாரி, விவேகம் என மெர்சல் காட்டும் நடிகை Kajalaggarwal மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.